நம்ம நந்தி ஹில்ஸ்லேருந்து நம்ம நெல்லி பசவண்ண அவரை கும்பிட்டுட்டு அப்படியே வந்துகிட்டே இருந்தோம்னா உங்களுக்கு பாலாறு உருவாகிற இடம், region of Palaru, source of Palaru ரிவர்ஸ்னு போட்டிருப்பாங்க. நம்ம அங்கே வந்தோம்னா அது பெரிய பள்ளம் மாதிரி இருக்குது. அந்த பள்ளத்துக்குள்ளே இறங்கி போகணும். உள்ளே வந்து அந்த தண்ணி பாலாறு உருவாகிற இடம் இருக்கும். அங்கே அழகாக ஒரு குட்டியாக ஒரு கோக்குள்ளே ஒரு சிவலிங்கம் வேறு வச்சுருப்பாங்க. இது நம்ம இறங்கி வந்த வியூ அப்படியே காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஸ்லோப்பாக இருக்கும், பார்த்து தான் இறங்கணும். உள்ளேயுமே தண்ணியுமே அப்படி தான் இருக்கும். இது உள்ளே ஒரு குட்டி லிங்கம் வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அதுக்கு அப்படியே அதுக்கும் கீழே வரும். இது ஒரு படி மேலே, இதுக்கும் கீழே பார்த்தா தான் அந்த பாலாறுனுடைய ஆரம்பம் இருக்கும். இங்கேருந்து தான் பாலாறு உற்பத்தி ஆகும், கீழே வந்து கர்நாடகத்துக்கு போகுதுன்னு சொல்கிறாங்க. இதில் போர்டில் வர அந்த கல்லில் எழுதியிருப்பாங்க பாருங்கள், சோர்ஸ் ஆஃப் பாலாறு அப்படின்னு சொல்லிட்டு. அருமையாக இருக்குல்லங்க. யாருமே இல்லை, ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. நாங்கள் தான் அங்கே இருந்தோம். பயமாக வேறு இருந்துச்சு. ஆனால் அருமையான இடங்க Nandi hills.